Ocean Current, கடல் நீரோட்டம். ஒரு சமதளமான ஒரு பகுதியில் நான் தண்ணி ஊற்றுறேன். இந்த தண்ணி கீழே ஊற்றின அந்த தண்ணியானது எந்த திசையை நோக்கி போகும் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. எவ்வளோ ஸ்பீடில் அது போகும்னு என்னால் சொல்ல முடியுமா? முடியாது. இதே ஒரு உயரமான பகுதியிலிருந்து தாழ்வான பகுதியை நோக்கி நான் தண்ணி ஊற்றுறேன்னு வச்சுங்களேன், என்னால் அங்கே கரெக்டாக சொல்ல முடியும், அது அந்த தாழ்வான நோக்கி பகுதியை நோக்கி தான் வந்து தண்ணி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் பாருங்கள், definite flow of high speed water in a definite target. ஒரு திட்டவட்டமான இந்த த இந்த தண்ணியானது இந்த திசையை நோக்கி தான் போகும், இவ்வளோ ஸ்பீடில் போகும், இந்த டார்கெட்டை நோக்கி போகும் அப்படின்னு என்னால் சொல்ல முடிஞ்சால் அதுக்கு பேர் தான் Ocean Current. ஒரு கடல் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோ ஆஃப் கரண்ட், அந்த நீரோட்டமானது இந்த திசையை நோக்கி போகும், இந்த ஸ்பீடில் போகும், இங்கே தான் போகும் அப்படின்னு என்னால் சொல்ல முடிஞ்சால் அதுக்கு பேர் தான் Ocean Current. கடலில் மூவ்மெண்ட் ஆஃப் வாட்டர்னு இங்கே பார்க்கும்போது பாருங்கள், ஃப்ளோ ஆஃப் வாட்டர்னு பார்க்கும்போது அது மூவ்மெண்ட் ஆஃப் வாட்டர் தானே. அந்த மூவ்மெண்ட் ஆஃப் வாட்டரை மூணு வகையாக வந்து பிரிக்கலாம். ஒன்று வேவ்ஸ், ரெண்டு டைட்ஸ், மூணு கரண்ட். இந்த வேவ்ஸும் டைட்ஸும் இப்போ நம்ம பார்க்க போகிறது இல்லை. இது இந்த டைட்ஸ் பற்றி நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இந்த கிளாஸ் நம்ம பார்க்க போகிறது கரண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கடல் நீரோட்டம். கடல் நீரோட்டம்னா என்ன? Definite flow of high speed water in a definite target. சரிங்களா? இந்த கடல் நீரோட்டம் அப்படிங்கிறத ரெண்டு வகையாக வந்து பிரிக்கலாங்க. So types of current, ஒன்று சர்ஃபேஸ் கரண்ட், இன்னொன்று டீப் கரண்ட். பேர்ல இருக்குது பாருங்க. சர்ஃபேஸ் கரண்ட்னா என்ன? இந்த ஓஷனுடைய மேற்பகுதியில் அந்த கடல் நீரோட்டம் இருந்தால் அதுக்கு பேர் சர்ஃபேஸ் கரண்ட். டீப் கரண்ட்னா என்ன? கடலுடைய ஆழத்தில் இருந்துச்சு அப்படின்னா, அந்த மூவ்மெண்ட் ஆஃப் வாட்டர் அப்படிங்கிறது கடலுடைய ஆழத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் டீப் கரண்ட்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு இந்த டி இந்த டீப் கரண்ட்டை பற்றியும் சர்ஃபேஸ் கரண்ட்டை பற்றியும் ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும். இது எதனாலலாம் பாதிப்படையும் அப்படிங்கிறது உங்களால் ஈஸியாக சொல்ல முடியும். ஏன்னா அந்த டீப் கரண்ட் அப்படிங்கிறது அதிகப்படியான சூரிய வெளிச்சம் அது கிடைக்குமா? கிடைக்காது. அது வந்து அடியிலே தான் இருக்கும். ஸோ அது எப்பவுமே ஒரு கோல்டு கரண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் சர்ஃபேஸ் கரண்ட் அப்படிங்கிறது இன்சுலேஷனால் பாதிக்கப்படும் இல்லையா, சூரிய வெப்பத்தால் பாதிக்கப்படும் இல்லையா? ஸோ அதனால அது கோல்டு கரண்ட்டாகவும் இருக்கும், வார்ம் கரண்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்படி ரெண்டுமே வந்து மாறி மாறி இருக்கும். ஸோ அதாவது சர்ஃபேஸ் கரண்ட்டானது நிறைய ஃபேக்டர்ஸால் மாடிஃபை ஆகும், நிறைய ஃபேக்டர்ஸால் மாடிஃபை ஆகும். விண்ட்னால மாடிஃபை ஆகும், டெம்பரேச்சர்னால மாடிஃபை ஆகும், கொரியலஸ் ஃபோர்ஸ்னால மாடிஃபை ஆகும். எப்படி கொரியலஸ் ஃபோர்ஸ்லாம் மாடிஃபை ஆகுன்றதை நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல இந்த கிளாஸ் நம்ம பார்க்க போகிற இந்த Ocean Current அப்படிங்கிறது சர்ஃபேஸ் கரண்ட் தான். டீப் கரண்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறதில்ல. ஏன்னா டீப் கரண்ட்டை பற்றி நமக்கு தெரியாது. ஏன்னா கடலுடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த நீரோட்டத்தை பற்றி யாருக்கு சொல்ல முடியும்? அது எந்த நீரோட்டத்தில் போகுது அப்படிங்கிறது நம்ம இன்னும் வந்து நம்மளால் இன்னும் வந்து அதை கண்டுபிடிக்க முடியல. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது சர்ஃபேஸ் கரண்ட் தான். ஆனால் என்ன சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஓஷன் கரண்ட்டில் வெறும் பத்து சதவீதம் தான் நமக்கு தெரிஞ்சது, தொண்ணூறு சதவீதம் நமக்கு தெரியாத Ocean Current. இப்போ அந்த பத்து சதவீதம் Ocean Current பற்றி தான் நாம பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய பத்து சதவீத Ocean Current தாங்க இது. ஸோ கடலுடைய ஆழத்தில் நிறைய Ocean Current இருக்குது. இந்த பாருங்க, இந்த சர்ஃபேஸ் கரண்ட் ஆனது, இந்த சர்ஃபேஸ் கரண்ட்டுக்கும் டீப் கரண்ட்டுக்கும் ரெண்டு வித்தியாசம் சொல்கிறாங்க. ஒன்று, இந்த சர்ஃபேஸ் இந்த டீப் கரண்ட் ஆனது விண்டு மூலமாக பாதிப்பு அடையாது. டீப் கரண்ட் ஆனது விண்டு மூலமாக மாடிஃபை ஆகாது. மாடிஃபை கண்ட்ரோல்டுனா என்ன? மாடிஃபை, அது திசையை காற்றானது எந்த விதத்துலையும் வந்து பாதிக்காது. ஏன்னா அது கடலுடைய ஆழத்தில் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கு இதுக்கு காற்றுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் வந்து கடல் நீரோட்டம். இது ஒவ்வொரு கடல்லையும் இருக்குங்க. ஒவ்வொரு கடல், அதாவது பசிபிக் கடல் இருக்கும், அட்லாண்டிக் கடல் இருக்கும், இந்தியன் ஓஷனில் இருக்கும். இப்படி ஒவ்வொரு கடல்லையும் இது மாறி மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இருக்கிறது என்ன? இது வந்து நார்த் பசிபிக் கடல், நார்த் பசிபிக் கரண்ட் ஓஷன். இது வந்து சவுத்து பசிபிக் கரண்ட்டு. இப்படி மாறி மாறி வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். இது வந்து அட்லாண்டிக்கில் இருக்கிறது. இது வந்து நார்த் அட்லாண்டிக், இது வந்து சவுத் அட்லாண்டிக். இங்கே வந்து இங்கே தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம், இந்தியன் ஓஷனில் நார்த்து ஓஷன் நார்த் இந்தியன் ஓஷனில் கரண்ட்டே வந்து கிடையாதுங்க. சவுத் இந்தியன் ஓஷனில் தான் கரண்ட் வந்து இருக்குது. வாய் மம்பிள் ஆகுது அதை யோசிச்சு வச்சு சொல்கிறதுக்கு, மன்னிச்சிடுங்க. இங்கே ஏன் வந்து பாருங்கள், பசிபிக் ஓஷனில் நார்த் சைடும் ஒரு கரண்ட் இருக்குது, சவுத் சைடும் கரண்ட் இருக்குது. அதே போல் அட்லாண்டிக் ஓஷனில் நார்த் சைட்லேயும் ஒரு கரண்ட் இருக்குது, சவுத் சைடுலையும் ஒரு கரண்ட் இருக்குது. ஸோ இதாங்க, இதுதான் கடல் நீரோட்டம். இதுதான் கடல் நீரோட்டம். இப்படி மூவ் ஆகிட்டே இருக்குது இல்லையா? ஸோ இதுதான் வந்து கடல் நீரோட்டம். ஒரு பேட்டர்ன், ஒரு டெஃபினட் பேட்டர்னில் இப்படி தான் போகும் நம்மளால சொல்ல முடியுது பாருங்க. அதுதான் வந்து டெஃபினட் ஃப்ளோ ஆஃப் வாட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இந்தியன் ஓஷனில் சவுத் சைடில் இருக்கக்கூடிய இங்கேயுமே வந்து ஒரு வாட்டர் கரண்ட் இருக்குது. ஏன் நார்த் சைடில் இல்லை அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து கான்டினென்ட்டால் இருக்குதுங்க. இங்கே வந்து கான்டினென்ட் இல்லை, இங்கே வந்து ஓஷன் தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த Ocean Current அங்கே இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், கான்டினென்ட் இருக்கிறதுனால அங்கே ஃப்ளோ ஆஃப் வாட்டர் இருக்க முடியல. ஸோ அதனால் இங்கே நம்ம ஓஷனில் உலக அளவில் பார்க்கும்போது மொத்தம் வந்து ஐந்து விதமான Ocean Current இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இது என்னன்றது அடுத்தது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. இந்த Ocean Current இருக்குது இல்லையா? ஸோ இங்கே சொல்கிறாங்க பாருங்க, இதில் cold water and warm water ரெண்டாக இருக்குது. நம்ம எல்லா கிளாஸும் ஓஷனை பற்றி படித்தாலே கோல்டு அண்டு வார்ம்னு ரெண்டாக வந்து பிரிப்போம். ஸோ இந்த ஓஷன் கரண்ட்லேயுமே வந்து cold current and warm current அப்படின்னு ரெண்டாக இருக்குது. இது பல வகைகளை வந்து சேஞ்ச் ஆகும். இது எப்படி மாடிஃபை ஆகும்? ஸோ இங்கே பாருங்க, ஜெனிசிஸ் ஆஃப் Ocean Current. இந்த Ocean Current எப்படி உருவாகுது அப்படின்னு பார்க்கும்போது Coriolis force, wind, gravity, continent, insolation, salinity, இப்படி பல வகையான ஃபேக்டர்ஸ்னால உருவாகவும் செய்யும். அதே போல் அதனால மாடிஃபை ஆகவும் செய்யும். கொரியோலஸ் ஃபோர்ஸ் மூலமாக என்ன ஆகும்? இப்படி மூவ் இப்போ சவுத் சைடு நோக்கி போயிட்டே இருக்குன்னா, இப்போ கொரியோலஸ் ஃபோர்ஸ் மூலமாக அது ஈஸ்ட் சைடு நகரலாம், வெஸ்ட் சைடு நகரலாம். இப்படி அதோடைய டைரக்ஷன் வந்து அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். விண்டும் அதே மாதிரி தான், கிராவிட்டி அதே போல தான். கான்டினென்ட்ஸ், கான்டினென்ட்ஸ்னா என்ன? இப்போ இங்கே Ocean Current போயிட்டே இருக்குது இல்லையா? இங்கே ஏன் வந்து இது சேஞ்ச் ஆகுது? இப்படி போகிறது இப்படியே போகலாம் இல்லையா? ஏன் இடத்துல சேஞ்ச் ஆகுது? இங்கே கான்டினென்ட் இருக்கிறதுனால அதோடைய திசையை அது மாற்றிக்குது. ஸோ அதோடைய டைரக்ஷனை மாற்றுறதுல கான்டினென்ட்டுமே ஒரு வேலையை செய்யுது. ஸோ அது பிறகு கிராவிட்டி, இன்சுலேஷன், சாலினிட்டி. சாலினிட்டினா என்ன? அதிகப்படியான உப்புத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா அது ஓஷனுடைய அடிப்பகுதியை நோக்கி போகும். ஸோ இதெல்லாமே அதோடைய ஃபேக்டர்ஸ். ஸோ Ocean Current பாதிக்கக்கூடிய உருவாகக்கூடிய ஃபேக்டர்ஸ் என்னென்ன?
Coriolis force, winds, gravity, continents, insolation, salinity இதெல்லாம் வந்து இந்த ஓஷன் கரண்ட்டை ஜெனிசிஸ் அண்டு மாடிஃபைடராக வந்து செயல்படுது. சரி, இந்த இந்த Ocean Current இருக்குது இல்லையா, இது வந்து ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. இது ஈக்குவேட்டர் ரீஜன் இல்லையா, இது ஈக்குவேட்டர் ரீஜன் இல்லையா. இது மேலே இருக்கக்கூடியது நார்த் Ocean Current, கீழே இருக்கிறது சவுத் Ocean Current. இப்போ ஒவ்வொரு ஓஷனாக நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பசிபிக் ஓஷன், இது அட்லாண்டிக் ஓஷன், இது இந்தியன் ஓஷன். சரிங்களா? இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நார்த் அண்டு சவுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் பார்க்குற பாருங்க. Circular movement of ocean current is called gyre. Gyre அதாவது இந்த ஓஷன் கரண்ட் ஆனது ஸ்ட்ரைட்டாக போகலாம், ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு அந்த பேர் கிடையாது. ஆனால் பாருங்கள், ஒரு சர்க்குலர் மோஷனில் இது செயல்படுது இல்லையா, ஒரு சர்க்குலர் மோஷனில் இது செயல்படுறதுனால ஒரு வட்டமாக தானே, ஒரு சர்க்குலர் தானே இருக்குது. இங்கே இங்கே சா இங்கே ஸ்டார்ட் ஆகுது, இங்கே போகுது, திரும்ப இங்கேயே வருது. ஸோ பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே ஸ்டார்ட் ஆகுதா, போகுதா, திரும்ப இங்கேயே வருது. எங்கே ஸ்டார்டிங் ஆரம்பித்த இடத்துலேருந்து திரும்ப அதே இடத்துக்கு வர்றதுனால ஒரு சர்க்குலர் மோஷன் இருக்குதா. So circular motion of ocean current is called gyre. So மொத்தம் ஐந்து விதமான கயர் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, North Pacific gyre, North Pacific gyre இங்கே சொல்லியிருப்பாங்க பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, North Pacific gyre, South Pacific gyre, North Atlantic gyre, South Atlantic gyre, Indian Ocean gyre. இங்கே வந்து இந்தியன் ஓஷன் கயர் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஏன் இது வந்து நார்த் அண்ட் சவுத்துன்னு பிரிக்கலைன்னா, இங்கே நார்த் சைடில் இந்தியன் ஓஷனில் இந்த மாதிரி இந்த Ocean Current இல்லைன்றதுனால இங்கே இந்தியன் ஓஷன் கயர்னு மட்டுமே சொல்கிறாங்க. மொத்தம் ஐந்து விதமான கயர் இருக்குது. ஐந்து விதமான கயர். கயர்னா என்ன? Circular movement of ocean current. Circular movement circular movement of ocean current தான் நாம கயர் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இதை நார்த் அண்ட் சவுத்துன்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க இல்லையா. ஸோ இங்கே இந்த மூவ்மெண்ட் பாருங்க. இந்த மூவ்மெண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் பாருங்க. நார்த் சைடில் கிளாக் வைஸில் அதோட மூவ்மெண்ட் இருக்கும். நார்த் சைடில் ஓஷன் கரண்ட்டுடைய மூவ்மெண்ட் வந்து கிளாக் வைஸில் இருக்கும். சவுத் சைடில் ஆன்டி கிளாக் வைஸில் இருக்கும். பாருங்க, இது கிளாக் வைஸா பன்னெண்டு ஒன்று ரெண்டு இப்படி கிளாக் வைஸில் மூவ் ஆகுதா. ஆனால் எங்கே பாருங்க, ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸில், அதாவது கடிகார முள் எந்த அளவுக்கு சுற்றுமோ ரைட் சைடு தானே சுற்றும். ஸோ இங்கே வந்து நார்த் சைடில் ரைட் சைட்லேயும் கீழே சவுத் சைடில் லெஃப்ட் சைட்லேயும் வந்து அதோடைய மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்றது தான் நாம இங்கே முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ நார்த் ஈக்குவேட்டோரியல் கரண்ட் அப்படிங்கிறது கிளாக் வைஸாகவும் சவுத் ஈக்குவேட்டோரியல் கரண்ட் அப்படிங்கிறது ஆன்டி கிளாக் வைஸாகவும் இருக்கும். ஸோ பாருங்க, இந்த நார்த் ஈக்குவேட்டோரியல் கரண்ட் அப்படிங்கிறது பசிபிக் அண்டு அட்லாண்டிக் ஓஷனில் இருக்கும். இது ரொம்ப முக்கியமானது. நார்த் ஈக்குவேட்டோரியல் கரண்ட் அப்படிங்கிறது பசிபிக்லையும் அட்லாண்டிக் ஓஷனில் மட்டும்தான் இருக்கும், அது இந்தியன் ஓஷனில் இருக்காது. ஆனால் பாருங்க, சவுத் ஈக்குவேட்டோரியல் கரண்ட் அப்படிங்கிறது பசிபிக், அட்லாண்டிக் அண்டு இந்தியன் ஓஷனில் அந்த கரண்ட் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, அண்டார்டிகாவிலையும் ஆர்டிக் ஓஷன்லையும் ஏன் இல்லைன்னா அது வந்து பனி உறைஞ்சிருக்குது இல்லையா, அங்கே மூவ்மெண்ட் எங்கே இருக்கும்? ஸோ மூவ்மெண்ட் அங்கே இருக்காது. ஸோ வாமான ஓஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது மூணு ஓஷனை சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து இருக்குது. பாருங்க, இந்த direction of south equatorial current அப்படிங்கிறது east to west, east east to west. பாருங்க, ஆன்டி கிளாக் வைஸ், இது ஈஸ்ட் இது வெஸ்ட்னா இப்படி சேஞ்ச் ஆகும். ஆனால் எங்கே பாருங்க, ஈஸ்ட் டு வெஸ்ட் இப்படி.
இது ஈஸ்ட்லேருந்து இப்படி வெஸ்ட்டு கிளாக் வைஸ். ஸோ இது நாம பார்க்குறோம். ஸோ இதோடைய ஃப்ளோ ஆஃப் அப்படிங்கிற லேட்டிடியூட் அப்படிங்கிறது டென் டிகிரிலேருந்து டுவெண்ட்டி டிகிரி தான் வந்து இதோடைய ரீஜன் இருக்கும். இதுக்குள்ளே தான் வந்து அது ஃப்ளோ ஆஃப் இருக்கும். அங்கே பாருங்கள் டென் டிகிரி. ஸோ இங்கே பாருங்கள் டென் டிகிரிலேருந்து டுவெண்ட்டி டிகிரி வரைக்கும், டென் டிகிரிலேருந்து டுவெண்ட்டி டிகிரி வரைக்கும் தான் இதோடைய ஃப்ளோ ஆஃப் கரண்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஓகே, அவ்வளோதான் நம்ம பார்க்க வேண்டியது. சரி, இந்த கிளாஸில் நாம ஓஷன் கரண்ட்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த ஓஷன் கரண்ட்னா என்ன? Definite flow of high speed water in definite target. இந்த ஓஷன் கரண்ட்டை ரெண்டாக வந்து பிரிக்கலாம், சர்ஃபேஸ் கரண்ட், டீப் கரண்ட். நாம் இப்போ பார்க்க போகிறது எல்லாமே ten percent of ocean current தான். ஓஷன் கரண்ட்டில் டென் பர்சன்ட் தான் சர்ஃபேஸ் கரண்ட். அந்த சர்ஃபேஸ் கரண்ட் தான் இதுதான். இப்போ இதெல்லாம் என்ன? சர்ஃபேஸ் கரண்ட் தான். இதெல்லாம் வந்து டீப் கரண்ட் கிடையாது. ஏன்னா டீப் கரண்ட்டை பற்றி நாம இன்னும் ஸ்டடி பண்ணலை. அது கடலுடைய ஆழத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால அதோடைய மூவ்மெண்ட்டை நாம இன்னும் ஸ்டடி பண்ணல. ஸோ இந்த கரண்ட் எல்லாமே சர்ஃபேஸ் கரண்ட் தான். இது டோட்டல் கரண்ட்டில் டென் பர்சன்டேஜ் தான். ஸோ இந்த ஓஷன் கரண்ட்டை எது எதெல்லாம் வந்து மாடிஃபை பண்ணணும், ஜெனிசிஸ் பண்ணணும், Coriolis force, winds, gravity, continent, insulation, salinity, இதெல்லாம் வந்து மாடிஃபை பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ் இது. இது சவுத் அண்டி நார்த் ஈக்குவேட்டோரியல் கரண்ட்டாக வந்து ரெண்டாக பிரிக்கலாம். சவுத் ஈக்குவேட்டோரியல் கரண்ட் அப்படிங்கிறது கிளாக் வைஸ் ஆகும், சவுத் ஈக்குவேட்டோரியல் கரண்ட் அப்படிங்கிறது ஆன்டி கிளாக் வைஸ் ஆகவும் ரெண்டாக வந்து பிரிச்சிருக்கலாம் பிரிச்சிருக்காங்க. So circular flow of circular movement of ocean current is called gyre. ஒரு ஓஷன் கரண்ட் ஆனது சர்க்குலர் மூவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் கயர். மொத்தம் வந்து ஐந்து விதமான கயர் வந்து வேர்ல்டில் இருக்குது. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.